8 தளபதிகள் முன்னிலையிலே இந்த 2026 நாம் ஆட்சி பிடிப்போம் என்று. அதே போல நமது தமிழக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பாக 3 தொகுதிகளிலே நாங்கள் போட்டியிடுகிறோம். 3 தொகுதிகளிலே ஒன்று வேப்பனப்பள்ளி, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள வேப்பனப்பள்ளி, கிருஷ்ணகிரி, தருமபுரி 3 தொகுதிகளில்.
இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவருக்கும் நான் தொடர்ந்து சமூக நல பணியில் பணியாற்றி கொண்டிருக்கிறேன். என் பெயர் சபீர் அகமது. நான் பாடி அனைத்து வியாபார சங்கத்தினுடைய நிறுவன தலைவராக உள்ளேன். கடந்த காலங்களிலே கொரோனா காலங்களிலும் சரி, மழை வெள்ள காலங்களிலும் சரி, கிட்டத்தட்ட ஒரு 26 ஆண்டு காலமாக சமூக நல பணியை செய்து வருகிறேன். ஆனால் செல்லப்பாண்டியன் அவர்கள் என்னோடு 20 ஆண்டு காலம் பயணிக்கிறார்கள். அவர்கள் என்னை சமூக நல சேவகராக அங்கீகரித்து கடந்த ஆட்சி காலத்திலே பள்ளி கல்வித்தாளர் அண்ணன் கே. செங்கோட்டையன் அவர்கள் சிறந்த சமூக நல சேவகராக எனக்கு தமிழக அரசினால் சிறந்த பட்டம் வழங்கியிருக்கிறார்கள். அதே போல நான் கடந்த உள்ளாட்சி தேர்தலிலே சென்னை மாநகரத்தில் 86 வார்டிலே போட்டியிட்டேன். சில அழுத்தங்கள் காரணமாக போட்டியில் வாபஸ் பெறப்பட்டேன். இப்பொழுது நமது சென்னை மாநகரத்திலே அம்பத்தூர் தொகுதியிலே போட்டியிட்டு வந்துள்ளேன். முயற்சிகளை நாம் அனைவரும் ஏற்று இருப்போம். இந்த கூட்டமைப்பு சார்பாக அவர்கள் என்ன சொல்கிறார்களோ அதன்படி நடந்து நம்மும் ஆட்சியை பிடிப்பதற்கான முழு முயற்சி எடுத்து இறைவன் உதவியால் ஆட்சியை பிடிப்போம் என்று பலவாறு இறைவனை வேண்டி.
அடுத்து.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஆனந்தியம்மா. ஐயா அறிமுகப்படுத்தும் போதே சொன்னாங்க, அநாத பிள்ளைகளெல்லாம் எடுத்து அடக்கம் பண்ணி ஆனந்தியம்மா. 5000 பாடிக்கு மேல எடுத்துருக்கோம்னா டாஸ்மாக் வாசலே பல பாடிகளை நான் எடுத்திருக்கேன். அதனால நான் ஒரு மது ஒழிப்பு போராளியாக வேலை பார்த்துட்டு ஒரு 10 ஆண்டுகளுக்கு மேலாக, 10-15 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாடு முழுவதும் 3672 கிலோமீட்டர் 103 நாள் நடந்து பயணம் பண்ணி மது இல்லாத தமிழகத்தை கொண்டு வருவதற்காக வேலை பண்ணோம்.
ஒவ்வொரு டாஸ்மாக் கடையிலையும் மது ஒழிப்பதற்காக பல வேலைகளை பண்ணோம். இப்ப எதுக்கு இந்த அம்மா 63 வயசுல இங்க வந்து நின்றுருக்கு அப்படின்னு சொன்னா, இந்த தலைவர்கள் வீட்டுக்கெல்லாம் நாங்க போயிட்டு வந்தோம். இந்த செம்பு இருக்கு பாருங்க, இந்த தலைவர்கள் வீட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்தோம். இப்படி மகத்தான ஆட்சி செய்த தமிழர்கள் வாழ்ந்த இந்த பூமியில மது என்ற அரக்கனை அங்கு வெள்ளையனை கூட வெளியேற்ற முடிந்தது, இது மது என்ற அரக்கனை வெளியேற்ற முடியவில்லை அப்படின்ற ஒரு வேதனையோட நம்ம தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். யாரெல்லாம் மது இல்லாத தமிழகத்தை நாங்க கொண்டு வருவோம்னு சொல்றாங்களோ அவங்களுக்கெல்லாம் நான் பிரச்சாரம் பண்ற தாயாக நான் இருக்கேன். அது எந்ததா இருந்தாலும் பரவாயில்ல, என் பொம்பளைங்களை நான் காப்பாற்றணும், என் பெண்கள் அன்னைக்கு அநியாய கோலங்கள்ல மாறிட்டு இருக்காங்க, இந்த நிலைகளை எல்லாம் மாற்றி அமைக்கணும்னா மதுவில்லாத தமிழகம் வேண்டும். அடுத்த தலைமுறையை நாம் காப்பாற்ற வேண்டும் என்றால் மதுவில்லாத தமிழகம் வேண்டும். யாரெல்லாம் இதுக்கு பயணிக்கிறாங்களோ, மதுவில்லாத தமிழகத்தை கொண்டு வருவதற்கு நாங்கெல்லாம் கை கோர்க்கிறோன்றாங்களா, அவங்களுக்கெல்லாம் ஒரு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய தாயாக நான் இங்கு வருகை வந்திருக்கிறேன். உங்கள் அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள், வணக்கங்கள், நன்றிகள்.
செல்லப்பாண்டியன், தமிழ்நாடு மது ஒழிப்போர் விழிப்புணர்வு சங்கம். இந்த மதுவில்லாமல் ஆட்சி செய்த மகத்தான முதல்வர்கள். அதுக்கப்புறம் இன்னைக்கு செல்லப்பாண்டியன் ஒரு தைரியமா தமிழ்நாட்டிலேயே 63% பேர், 63% கட்சி கொடி இல்லாத கிராமங்கள் இருக்கலாம், கட்சி போடாத கிராமங்கள் கிடையாது. நாங்கள் கோட்டரை கை வைத்தால் தான் யாரும் கோட்டையில குடியேற்ற முடியும் என்ற நிலைமைக்கு இருக்கு. 10 ரூபான்னு பேசின நம்ம பாஜக தலைவர் அண்ணாமலை டாஸ்மாக் கடையை போய் கை வச்சாரு, அவர் பதவியே போயிடுச்சு. அடுத்து பாட்டிலுக்கு 10 ரூபா, பாட்டிலுக்கு 10 ரூபான்னு கரூர்ல பேசுறாரு. இன்னைக்கு பதறிக்கிட்டு அலைகிறாரு அங்க இங்கே. இந்த நிலைமையில இந்த 8 முதல்வர்கள் தமிழ்நாட்டை வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள். அதிலே முதன்மையானவர் சுயேட்சை, ஒரே சுயேட்சை ஐயா சுப்பராயன், டாக்டர் சுப்பராயன் அவர்கள், நாமக்கல் திருச்செங்கோட்டை சேர்ந்த குமாரமங்கலத்தை சேர்ந்த சுப்பராயன் அவர்களைத்தான் நாங்கள் சுயேட்சை எங்களுடைய கொள்கை தலைவர். தாவாக்கால ஒரு 5 கொள்கை தலைவர் சொல்லிட்டாங்க. எங்களுடைய கொள்கை தலைவர்கள் 8 பேரு. இல்ல மதுவினால் விதவைகளான பெண்கள், அனாதைக்கப்பட்ட குழந்தைகள், ஆதரவற்ற பெற்றோர்களுக்காகவும் இந்த மதுவிலிருந்து அவர்களுக்கு புனரமைப்பு சீரமைப்புகளை கொண்டு வருவதற்காக தான் தமிழ்நாடு மது ஒழிப்போர் விழிப்புணர்வு சங்கத்தை உருவாக்கி இருக்கிறேன். என்னுடைய சார்பாக தமிழ்நாடு முழுவதும் 26 தொகுதிகளிலே நாங்கள் களங்காண போகின்றோம். நான் சாத்தூர் தொகுதியிலே சட்டமன்ற தொகுதியிலே முதல் முதலாக காமராஜர் வெற்றி பெற்ற சாத்தூர் தொகுதியிலே போட்டியிடுகின்றேன். MS Arumugam அவர்கள் ஆட்சி நகர் தொகுதியிலே போட்டியிடுகின்றார். ஈரோடிலே செல்வி அவர்கள் போட்டியிடுகின்றார்கள். எங்களுடைய கலைச்செல்வி அம்மா அவர்கள் திருத்தணி சட்டமன்ற தொகுதியிலே இருக்க தயாராக இருக்கின்றார்கள். இப்படி தயாராக இருக்கின்ற வேளையிலே ஒருங்கிணைப்பாளராக நான் வந்திருக்கின்றேன். எங்களுடைய ஆட்டம் முதல் ஆட்டம் ஆரம்பமாகிவிட்டது. அடுத்த ஆட்டம் ஜெயங்கொண்டத்திலே தயாராகும் என்று கூறி நான் விடைபெறுகிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நாடாளும் மக்கள் கட்சியின் நிறுவனர் மற்றும் தேசிய தலைவர் ஜே அக்னி செல்வராசு. நான் சென்னை உயர்நீதிமன்றத்திலே வழக்கறிஞராக இருக்கிறேன். ஏறக்குறைய 19 ஆண்டுகள் வழக்கறிஞர் பணியை சிறப்பாக ஆற்றி வருகிறேன். அதோடு மட்டுமல்லாமல் சிறு வயதிலிருந்தே ஒரு சமுதாயத்தை நடக்கக்கூடிய அநீதிகளையும் அக்கிரமங்களையும் அதற்காக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம். பள்ளி காலத்திலிருந்து பள்ளி, கல்லூரி, அதே போல ஒரு மிகச்சிறந்த ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்றால் அரசியல் இன்று எல்லோருமே அரசியல் சாக்கடை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த சாக்கடையை சுத்தம் செய்ய வேண்டும் என்ற உணர்வோடு கடந்த 2009 ஏராளமான தமிழ்நாட்டிலே 9 மாணவர்களை, அதாவது நான் முதுகலை சட்டம் படித்துக் கொண்டிருக்கும் பொழுது 9 மாணவர்கள் நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் போட்டியிட்டோம். நாடாளுமன்ற தேர்தலிலே நான் திருவண்ணாமலை மற்றும் கள்ளக்குறிச்சி 2 நாடாளுமன்ற தொகுதியிலே முதன் முதலாக போட்டியிட்டு அப்பொழுது பல எதிர்ப்புகள் வந்திருந்தது. இருந்தாலும் நான் வெற்றியோ தோல்வி அதை பற்றி கவலை இல்லை. ஒரு நாள் ஒரு நல்ல ஒரு இளைஞர் பட்டாளத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக இன்று நான் அரசியல் பயிற்சி கற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லி துணிச்சலாக 2 நாடாளுமன்ற தொகுதியிலே போட்டியிட்டு கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதியிலே 7012 வாக்குகள் வாங்கியிருந்தேன். அதே போல திருவண்ணாமலையிலே 590 வாக்குகள் வாங்கியிருந்தேன். அதனைத் தொடர்ந்து 2011 சட்டமன்ற தேர்தலிலே தமிழ்நாடு முழுவதும் மக்கள் சக்தி இயக்கம், அதே போல ஆந்திராவை சார்ந்த லோக்சத்தா, இது போன்ற நிறைய அமைப்புகளை ஒன்றிணைத்து தமிழ்நாட்டிலே 35 இடங்கள் நாங்கள் போட்டியிட்டோம். நான் ரிஷிவந்தியத்திலே போட்டியிட்டேன். அப்பொழுது 1860 வாக்குகள் வாங்கியிருந்தேன். அதாவது விஜயகாந்த் அவர்கள் போட்டியிட்டிருந்தார். அப்பொழுதுதான் வெற்றி பெற்று எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார். அதே போல அதனைத் தொடர்ந்து ஏராளமான மக்கள் பணிகளையும் இன்று இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அரசியல் இயக்கம், நேர்மையான இயக்கம், அதன் பிறகு லோக்சத்தா பின்வாங்கிட்டார்கள். அது மாதிரி ஆம் ஆத்மியில் இணைந்து பயணிக்கலாமா என்று கூட நாம் யோசித்திருந்தோம். அதே நேரத்திலே ஒரு கொரோனா காலகட்டத்தில் தன்னுடைய சொந்த மக்களையே ஒரு படுகொலை செய்யக்கூடிய ஒரு இக்கட்டான சூழலை நிகழ்ந்ததால் நாடாளும் மக்கள் கட்சி கொரோனா காலகட்டத்திலே ஆரம்பிக்கப்பட்டு இந்திய தேர்தல் ஆணையத்திலே பதிவு செய்யப்பட்டு கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலிலே நாங்கள் ஒரு 9 இடங்கள் போட்டியிட்டோம். அதனைத் தொடர்ந்து ஈரோடு இடைத்தேர்தல், விக்கிரவாண்டி இடைத்தேர்தல், உள்ளாட்சி தேர்தல், தற்பொழுது 2025ஆம் ஆண்டு நடந்த இரண்டாவது ஈரோடு இடைத்தேர்தல் என்று தொடர்ந்து நாங்கள் போட்டியிட்டோம். ஏறக்குறைய இரண்டாவது அந்த ஈரோடு இடைத்தேர்தலில் 494 வாக்குகள் வாங்கியிருந்தோம், 394 வாக்குகள் வாங்கியிருந்தோம். அதாவது தொடர்ந்து நாங்கள் ஜனநாயக கடமை ஆற்றி வருகிறோம். எங்களை போல மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் பாடுபடக்கூடிய ஏராளமானோர் சிறு இயக்கங்களாக, சிறு சிறு கட்சிகளாக, சமூக ஆர்வலர்களாக, சமூக செயல்பாட்டாளர்களாக இங்கு தமிழ்நாடு முழுவதும் எந்தவித ஒரு ஆளுமையும், அதாவது எந்தவித பின்புலமும் இல்லாமல் தனித்தனியாக போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களை எல்லாம் ஒன்றிணைத்து ஒரு மாபெரும் இயக்கமாக மாற்றி ஒரு அரசியல் மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்று இன்று நாங்கள் முதன் முதலாக எங்கள் ஒருங்கிணைப்பாளர் ஐயா செல்லப்பாண்டியன் ஐயா அவர்களுடைய ஒரு மாபெரும் ஆலோசனையின் பேரிலே எங்களுக்கெல்லாம் ஒரு ஒளிவிளக்காக திறந்து கொடுக்கிற ஐயா அவர்களின் ஆலோசனையின் பேரில் இன்று இந்த மக்களாட்சி கூட்டமைப்பு, இந்த மக்களாட்சி கூட்டணி ஆரம்பித்திருக்கிறோம். ஐயா அவர்கள் பழனிசாமி அவர்கள் இதற்கு அனைத்து ஒத்துழைப்பும் நாங்கள் அல்லும் பகலும் இதற்கு ஒரு நல்ல பெயர் வைக்க வேண்டும் என்று பல்வேறு விதமான ஒரு ஆலோசனை செய்து, அதே போல தேர்தல் அறிக்கையும் என்ன, அதாவது தமிழ்நாட்டிற்கு என்னென்ன ஒரு மாற்றம் கொண்டு வர வேண்டும், அரசியல் மாற்றம், ஊழலுக்கு எதிராக இயற்கை வள பாதுகாப்பு, கனிம வள பாதுகாப்பு, அதே மாதிரி பஞ்சமி நில மீட்பு, இது போல நிறைய விஷயங்கள், ஊழலுக்கு எதிராக என்னென்ன செய்யலாம், இது போல நிறைய விஷயங்களை ஆய்வு செய்து இன்று ஒரு முதல் தேர்தல் அறிக்கை ஏறக்குறைய ஒரு 26 தேர்தல் வாக்குறுதிகளை இன்று தயார் செய்திருக்கிறோம். அதே போல எங்கள் நாடாளு மக்கள் கட்சி சார்பாக 30 வேட்பாளர்கள் இன்று முதற்கட்டமாக நாங்கள் வெளியிடுகிறோம். இனி வரும் காலங்களில் ஏறக்குறைய இன்னும் 1-2 நாட்களில் வருகின்ற ஜெயங்கொண்டம், அதே போல திருப்பூர், இன்னும் பல மதுரை, இது போல இதர மாவட்டங்களிலே நாங்கள் ஒரு பொதுக்கூட்டம் நடத்தி ஒரு அடுத்த கட்ட, இரண்டாம் கட்ட, மூன்றாம் கட்ட வேட்பாளர்களை நாங்கள் வெளியிட இருக்கிறோம். அனைவரும் ஒத்துழைப்பு கொடுங்கள். நிச்சயம் தமிழ்நாடு வெல்லும், மக்களாட்சி கூட்டணி வெல்லும், ஆட்சி அமைக்கும் என்று இந்த நேரத்திலே உறுதி கொண்டு நன்றி.
அப்படிங்கிறத செல்லப்பாண்டியன் சார், நம்ம அக்னி சார் பேசணும். பேசி நம்ம எல்லாம் சேர்ந்து ஒன்று சேர்ந்து இதை வந்து எல்லாத்தையும் மாற்றலாம் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் ரெடி பண்ணியிருந்தோம். நான் விருதுநகர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுறேன்.
தமிழ்நாடு சுதேசி பெண்கள் பாதுகாப்பு சங்கத்தினுடைய நிறுவன தலைவராக நான் இருக்கேன். என்னோட பேர் கலைச்செல்வி. இந்த தமிழ்நாட்டுல 8 தலைவர்கள் மது இல்லாம ஆட்சி செஞ்சிருக்காங்கன்ற பெருமையோட அவங்க பிறந்த மண்ணில நாமெல்லாம் பிறந்திருக்கோம். இன்னைக்கு ஒவ்வொருவரும் இந்த மது இல்லாத ஆட்சி அமையணும் தமிழ்நாட்டுல, இந்த இந்தியா முழுக்க அமையணும்னு ஒவ்வொருத்தரும் நினைக்கக்கூடிய இங்க கூடியிருக்கக்கூடிய அத்தனை வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த பணிந்த வணக்கத்தை தெரிவித்துக் ஏன்னா இன்னைக்கு நாமெல்லாம் ஒண்ணு சேர்ந்திருக்கக்கூடிய இந்த விஷயமானது இந்த போதை கலாச்சாரத்திற்கு எதிரானது. ஒவ்வொரு குடும்பத்திலையும் பெண்களும் குழந்தைகளும், ஏன் இன்னைக்கு ஆண்களுக்கு கூட பாதுகாப்பு கிடையாது, எல்லா விதத்திலையும் முன்னேற்றம் கிடையாது. ஒரு குடும்பம் நடத்தணும்னாலே போராட வேண்டிய சூழ்நிலை. காரணம் இந்த மது. இந்த மதுவை இந்த தமிழ்நாட்டுல இருந்து, இந்தியாவில இருந்து ஒட்டுமொத்தமா அழிக்கணுன்றதுதான் எங்களுடைய கொள்கை. இந்த கொள்கைக்காக அனைத்து நல்ல உள்ளங்களையும் ஒருங்கிணைத்த அண்ணன் செல்லப்பாண்டியன் அண்ணன் அவர்களுக்கும் அவருடைய கூட்டமைப்பிற்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு.
இன்றைய காலத்தில் எல்லாம் பார்த்தீங்கன்னா இயற்கை சார்ந்து இல்லாமல் பொருளாதாரத்தை பார்த்து ஜாதி மதமோ இல்லை பணமோ எதுவும் நாங்கள் முதல்ல. அப்புறம் வந்து சுகாதாரத்தை சரியா பயன்படுத்தல, அந்த மாதிரி சரியா பயன்படுத்தணும்னா சரியா இருக்கும்னு என்னுடைய கொள்கை. ரெண்டாவது பொருளாதாரம். ஒரு பொருளாதாரம் இருந்தால் தான் ஒரு முன்னேற்றம் இருக்கு. அது மாதிரிதான் இருக்கு. நம்ம சமூகமே இருந்தாலும் அவன் நல்லா முதல் கட்ட பொருளாதாரம். அந்த பொருளாதாரம் ஈக்குவலாக இருந்தால் அந்த சமூகமே பார்க்குறாங்க. பொருளாதாரம் இதுதான் என்னோட முதல் மூன்று. அதே மாதிரி இயற்கை வெல்லட்டும், புரட்சி வெல்லட்டும், இயற்கை ஆளட்டும் என்பதுதான் என்னுடைய இதுவே. இதை தொடர்ந்து ஐயா அக்னி செல்வராஜ் ஐயா அவர்கள் தொடர்பு இருக்கு. இது வந்து லாஸ்ட் வந்து நாடாளுமன்ற கட்சி நாடாளுமன்றத்தில் வந்து போட்டியிருக்கேன் திருவண்ணாமலை பகுதியில். ஒரு தமிழ்நாடு முழுக்க இந்த கொள்கை காமராஜர் அடிப்படை தான் சிறு வயசுலேருந்து இந்த அவருடைய சமூக பணி தான் தொடர்ச்சியாக அவருடைய அடிப்படை தான் இந்த பணிக்கு போகாம படிச்சிருக்காரு. லாஸ்ட் பிஏ எக்கனாமிக்ஸ் முடிச்சிருக்காரு. ஆனால் இருந்தாலும் அவருடைய கொள்கையை கொண்டு போய் சேர்க்கணும், அந்த தலைமுறை வந்து சேரணும். எனக்கு இப்போ வந்து நான் தமிழ்நாட்டை மிகப்பெரிய ஒரு இதுன்னா கேரளாவில் அரசு இதுவும் பேசலாம், அரசியலே இருக்கலாம் அப்படின்னு ஒரு கொள்கை இருக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் அரசியல் பேசலாம், நீ அரசியல் இருக்கக்கூடாது. அது கல்லூரி முதல்ல வந்து கல்லூரியிலே பள்ளியில முதல்ல பேசக்கூடாது. அது மிகப்பெரிய அடிப்படையே வந்து கல்லூரியில பேசணும். அதான் நீங்க இந்த அளவுக்கு வந்து சினிமா போகலாம், இந்த மாதிரி தொடர்ச்சி போக இளைஞர்கள் போகிற காரணம் என்னன்னா, பள்ளியிலையும் கல்லூரியிலும் வந்து முதல்ல நீ அரசியலே பேசக்கூடாது அப்படின்றது முதல்ல இதை தாண்டி அரசியல் பேசணும் அப்படின்ற மிகப்பெரிய கொள்கையை வைக்கணுன்றது தான் என்னுடைய மிகப்பெரிய லட்சியம். அது இருந்தால் மட்டும்தான் தமிழ்நாடு மாறும். நான் இன்னைக்கு கல்லூரியிலோ பள்ளிக்கூடத்துல போயிட்டு 100 பசங்க இருக்காங்கன்னா ஒரு 10 பசங்க கூட அந்த முக்கியம் இல்லைங்களா, அரசியல் பத்தி எனக்கு அது சம்மந்தமே கிடையாது, அதை பத்தி எனக்கு கேட்கவே கிடையாது. ஆனா இங்க அரசியல் இல்லை அப்படின்னா எதுவுமே கிடையாது. பிறப்பு முதல் இறக்கிறதையும் அரசியல் சார்ந்தா எல்லாருமே வாழ்ந்தாகணுங்கிறதே அவன் அடிப்படையே தெரியல. அதை பரப்பணும். அவர் தொடர்ச்சியா மக்களாட்சி கொள்கைகள் வெல்லும் நம்பிக்கை பண்ணி தொடர்ச்சியா வந்து அப்படியே பயணிக்க.
கடந்த 30 வருஷமா பார்த்தீங்கன்னா சமூக பணியோட பல பிரச்சனைகளை முன்னெடுத்து மக்களுடைய பிரச்சனைகளை பல சிறைவாசம் இதே விஷயத்தை கூட்டணி அமையறதுக்கு காரணம் மதுவையும் சினிமா முகத்தில் தத்தளித்துக் கொண்டிருக்கிற இளைஞர்களை மீட்கிறது. மதுவை யார் ஒழித்தாலும் அவர்கள் தான். அது மட்டும் தான் அக்னி செல்வராஜன் வந்து ஒரு அருமையான ஒரு கூட்டம் செல்லப்பாடி அமைந்திருக்கிறார். இது வரவேற்கத்தக்க விஷயம். மதுவை ஒழிக்க முடியாது, நிச்சயமா ஒழிக்க முடியும். இது ஒரு அரசியல். மதுவால் இந்த தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியாவே வந்து சீரழியுது. வருங்கால இளைஞர்களோட வாழ்க்கை வந்து கேள்விக்குறியாயிடுச்சு. இதை வந்து மீட்டெடுக்கணும்னா நிச்சயமா மக்கள் வந்து தெளிவடையணும். வருகிற சட்டமன்ற தேர்தலில் மதுவை ஒழிக்கிற அரசியல் திமுக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், பாஜக இருக்கட்டும், யாரா இருந்தாலும் சரி, மதுவை ஒழிச்சா இல்லைன்னா எந்த பிரச்சனையும் பார்க்க மக்கள் நல்லா இருக்கணும், எனக்கு நானே நம் சமுதாயம், இளைஞர்கள் சமுதாயம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சா இந்த மக்களாட்சி கூட்டணியை நான் அமைச்சிருக்கோம். இந்த கூட்டணிக்கு எங்களுடைய வாக்கு ஆளுங்க தொகுதியில நான் போட்டியிடுவேன்.
நான் ஒரு கொள்கை தான் மலை கோயிலில் எங்கெங்கே தேர்ந்தெடுத்து அதுக்கான கும்பாபிஷேகம் நடத்துறதுக்கான ஒரு போராட்டம் இருக்கேன். நான் வந்து சட்டமன்ற தொகுதியில் 26 எண்ணிக்கை, நாடாளுமன்ற தேர்தலில் எம்பி எலெக்ஷன் 5300 ஓட்டு வாங்கினேன். சென்னை கொழும்பு 36ல் சுயேட்சை நீதிமன்றத்தில் 5300 ஓட்டு வாங்கினேன். நூறுல சுப்பாட்சி தலைவர் நான் கீழே இந்த 26ல் நான் கூட ஒரு 5 பேர் அண்ணன் செல்லப்பாண்டி அவர்கள் தலைமையில என்ன சொல்றாரு அவர் கேட்டு பயணிப்போம்.
அண்ணன்.
காமராஜர் அவர்கள், அறிஞர் அண்ணா அவர்கள். அறிஞர் அண்ணா கடைசியில் சொன்னார், இந்த மதுவினால் வரக்கூடிய வருமானம் குஷ்டரோகிகளிலே கிடைக்கக்கூடிய வெண்ணையை நக்குவதற்கு சமம் என்று சட்டமன்றத்தில் பேசினார். ஆனால் இன்றைக்கு அவருடைய தம்பிமார்கள், நாங்கள் மது இல்லாமே ஆட்சியை செய்ய முடியாது, நாங்கள் 40,000 கொள்ளையடிச்சு தான் நாங்கள் ஆட்சியை செய்வோம்ங்கிற நிலைமையை உருவாக்கிறார். இதையெல்லாம் தகர்த்தெறிய இந்த 8 தமிழ் மண்ணிலே பிறந்த ஒவ்வொருத்தரும் தமிழ் மண்ணிலே பிறந்த இன்னைக்கு இங்கேயே பிறந்து இங்கேயே அடக்கமாக இருக்கிறாங்க இந்த 8 முதல்வர்களும். அவருடைய காலடி மண்ணை அங்கே ஒவ்வொரு இடத்திற்கும் சென்று காலடி மண்ணை கலசத்திலே எடுத்து எங்களுடைய தேர்தல் பிரச்சாரம் துவங்கும். மாபெரும் வெற்றியை சாதிப்போம். 2026 சுயேட்சையை நாங்களே ஆட்சி அமைப்போம் என்று இந்த நேரத்திலே சபதம் ஏற்கின்றோம். 2026 வெல்வோம். 1926 சுயேட்சை முதல்வர், 2026 சுயேட்சையே முதல்வர், சுயேட்சையே முதல்வர்.
பயிற்சி பணியாளர்கள் நியமிக்கப்படுவார்கள். 3. அவசர சிகிச்சை, உடல் உறுப்பு தானம் மற்றும் இதர நலனுக்காக அனைத்து மாவட்ட தலைநகரிலும் ஹெலிகாப்டர் ஆம்புலன்ஸ் வசதி செய்யப்படும். கள் விற்பனைக்கான தடையை நீக்கி கிராமங்கள் தோறும் கள் கொள்முதல் செய்யப்பட்டு கள் விற்பனை நிலையங்கள் அமைக்கப்படும். மாவட்ட அரசு வேலைகள் அந்தந்த மாவட்ட மக்களுக்கு மட்டுமே. அனைத்து வர்த்தக வாகனங்களுக்கும் பெட்ரோல் மற்றும் டீசல் விலையில் 3 ரூபாய் குறைப்பு. நியாய விலைக்கடைகளில் பாமாயிலுக்கு மாற்றாக தேங்காய் எண்ணெய் வழங்கப்படும். சொத்து பத்திரப்பதிவுக்கு கட்டாயம் வருமானத்திற்கான ஆதாரம் சமர்ப்பிக்க வேண்டும். இதன் மூலம் பினாமி சொத்துக்கள் தடை செய்யப்படும். சமூக ஆர்வலர்கள் பாதுகாப்பு சட்டம் இயற்றப்படும். தேசிய நெடுஞ்சாலையில் ஒவ்வொரு 50 கிலோமீட்டருக்கும் வாகன பழுது நீக்க நிலையம் மற்றும் மருத்துவ வசதி. வர்த்தக வாகனங்களுக்கு குறைந்த பிரீமியத்தில் அரசாங்க காப்பீடு திட்டத்தை தொடங்கும். அரசு ஊழியர்கள் மீது ஏதேனும் குற்றச்சாட்டு எழுந்தால் ஆரம்ப நிலையிலே இடைநீக்கம் செய்யப்படுவார்கள். குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் இடமாற்றம் செய்யப்படாமல் நேரடியாக பணி நீக்கம் செய்யப்படுவார்கள். 13. 50 கோடி ரூபாய்க்கு மேல் சொத்து வைத்திருப்பவர்களுக்கு புதிய மாநில வளர்ச்சி வரி. 14. பெண் காவலர்களுக்கு நிலைய பணிகள் மட்டுமே. 15. காவல்துறையில் ஆளழி பணிமுறை நீக்கம். 16. வர்த்தக வாகனங்களுக்கு சுங்க கட்டணத்தில் தள்ளுபடி மத்திய அரசிடம் கோரிக்கை. 17. அனைத்து மாற்றுத்திறனாளிகளுக்கும் படிப்பு மற்றும் திறமைக்கேற்ற அரசு வேலை. 18. சாலையோர வியாபாரிகளுக்கு நிபந்தனைகளுடன் கடை அனுமதி. 19. முன்னாள் இராணுவ வீரர்கள் அனைவரையும் அனைத்து துறைகளிலும் வழிகாட்டிகளாகவும் தங்கள் சொந்த அருகிலுள்ள கிராமங்கள் அல்லது நகரங்களில் பாதுகாப்பு அதிகாரிகளாக நியமிக்கப்படுவார்கள். 20. காவல்துறை மற்றும் அனைத்து பிற அரசு துறைகளில் எந்த அரசியல் தலையீடும் இருக்காது. 21. சட்டமன்ற உறுப்பினர்கள் சம்பளத்தில் 50% குறைப்பு மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு ஓய்வூதிய திட்டம் இல்லை.
22. அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் தங்கள் தொகுதி மேம்பாடு மற்றும் மக்களின் அன்றாட தேவைகளுக்காக மாதாந்திர அறிக்கைகளை கட்டாயமாக சமர்ப்பிக்க வேண்டும். 23. தமிழ்நாட்டில் மருத்துவ கல்வி முடித்த அனைவரும் கட்டாயம் குறைந்தபட்சம் 5 ஆண்டுகள் தமிழ்நாடு அரசு மருத்துவத்துறையில் பணியாற்ற வேண்டும். அவர்கள் உயர்கல்விக்கு சென்றால் உயர்கல்விக்கு பிறகு தமிழ்நாட்டில் மருத்துவத்துறையில் வந்து பணியாற்ற வேண்டும். 24. ஓய்வு பெற்ற மற்றும் ராஜினாமா செய்த அரசு ஊழியர்கள் அரசியலில் நுழையக்கூடாது. மீறி நுழைந்தால் அவர்கள் அனைத்து ஓய்வூதிய பயன்கள் நிறுத்தப்படும். 25. போதைப் பொருள் மற்றும் கஞ்சா வைத்திருப்பவர்களுக்கு பிணையில் வெளிவர முடியாதபடி 10 ஆண்டுகள் சிறை தண்டனை கிடைக்குமாறு சட்டம் இயற்றப்படும். 26. சமூக படுகொலைக்கு பிணையில் வெளிவர முடியாத 20 ஆண்டுகள் சிறை தண்டனை கிடைக்குமாறு சட்டம் இயற்றப்படும்.
குமார் திருப்பூர் வடக்கு, ரகமதுல்லா திருப்பூர் தெற்கு, சரண்யா பவானிசாகர் தனித்தொகுதி, சங்கீதா மேட்டுப்பாளையம், செல்வி கரூர், கண்ணன் என்கிற பால்சாமி கிருஷ்ணராயபுரம் தனித்தொகுதி, சு தாமோதிரன் குண்டம், தங்க சண்முகசுந்தரம் அரியலூர், ராவணன் ஜெயங்கொண்டம், ஜான் கில்பர்ட் ராஜ் போடி நாயக்கனூர், சுசீலா கம்பம், டினோ நாகர்கோவில், அனிதா குடியாத்தம், செல்வம் ஆண்டிப்பட்டி. அதே போல கூட்டணி கட்சி திரு கோ செல்லப்பாண்டியன் சாத்தூர் மதுக்குடிப்போர் விழிப்புணர்வு சங்கம், திரு பழனிசாமி விருதுநகர் மதுக்குடிப்போர் விழிப்புணர்வு சங்கம், கலைச்செல்வி திருத்தணி மதுக்குடிப்போர் விழிப்புணர்வு சங்கம், ஆறுமுகம் ஆர்கே நகர் மதுக்குடிப்போர் விழிப்புணர்வு சங்கம், உசிலை வீரா உசிலம்பட்டி மதுக்குடிப்போர் விழிப்புணர்வு சங்கம்,
கணேச சுவாமிகள்
கணேச சுவாமிகள் ராமநாதபுரம், இருளாண்டி திரு இருளாண்டி முதுகுளத்தூர், செந்தமிழ் செல்வன் ஜோலார்பேட்டை மக்கள் சேவகன் கட்சி.